ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 29ஆம் தேதி புதன்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த விஜயாவோட ஆட்டமும் ரோகிணியோட ஆட்டமும் தாங்கலைங்க. எப்போ தான் இந்த ரோகிணி வந்து ஒரு ஏழை பொண்ணு தான், அதுவும் இப்போ வந்து மனோஜ் வந்து ரெண்டாவது புருஷன்ற விஷயம் எப்போ தான் தெரியும்னே தெரியல. அன்னைக்காக தான் வந்து நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அது வரைக்கும் ரோகிணி ரோகிணி ரோகிணின்ட்டு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட பேர் தான் அந்த முத்து மீனா, இவங்க ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயின் சீரியலுக்கு. அவங்கள விட இந்த ரோகிணியோட இம்பார்ட்டன்ஸ் தான் சீரியலே ரொம்ப அதிகமாக இருக்குது. அது சில டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எரிச்சலையுமே கொடுக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து மஞ்சள் கயித்தோடு இருக்காங்களாம். அதுக்காக விஜயா வந்து எப்படியாவது தங்கச்செயின் வாங்கியே ஆகணும்னு அண்ணாமலைகிட்ட வந்து அடம் பிடிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, இத்தனை நாளாக மீனா வந்து மஞ்சக்கயிறோட இல்லையா, இது வந்து மனோஜோட வேலை. இப்போ மீனாக்காக எப்படி முத்து வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கானோ அதனால வந்து மனோஜுக்காக அவள் அடமானம் வச்சிருக்கா, அதனால மனோஜ் தான் வந்து வாங்கி தரணும், அதை வந்து மீட்டு தரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு அண்ணாமலை. உடனே விஜயா வந்து சொல்றாங்க, ஆமா மீனாக்கு வந்து அப்படியே தங்கச்செயின் போடலன்னா இருக்க முடியாதா, ஆனா ரோகிணி அப்படியா, நல்லா கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு, அப்ப அவ கழுத்துல வந்து தங்கச்செயின் இல்லாம இருந்தா எப்படி, என்னால என் மருமக கழுத்துல மஞ்சள் கயிறு இருக்கிறத பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப சீன் போட்டுட்டு இருக்காங்க விஜயா. அண்ணாமலை வந்து ஒரே முடிவா சொல்லிட்டாரு, இது பாரு, இது மனோஜ் வந்து அவனோட தொழிலுக்காக வந்து செஞ்சது, அதனால வந்து மனோஜ் தான் அதை மீட்டு தரணும், என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. உடனே விஜயாவுக்கு வந்து எரிச்சலாக இருக்கு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து நான் போயிட்டு வரேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா மஞ்சக்கயிறுடையா போகிற அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே இந்த மகாராணி ரோகிணி வந்து சொல்கிறாங்க, என்ன ஆண்டி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உன்னை இந்த நிலைமையில என்னால் பார்க்கவே முடியல, நாளைக்கே உங்கள் அப்பா இங்கே வந்து உன்னை இந்த மாதிரி பார்த்தாருன்னா எங்களை பற்றி என்ன நினைப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அவர் இங்கே வரமாட்டார் ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, உங்கள் அப்பா வரமாட்டாரா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, இப்போ வந்து அவர் ஜெயிலில் இருக்கார் இல்லையா, அதனால வந்து சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, என்ன இருந்தாலும் வந்து உன்னை இந்த மாதிரி நிலைமையில என்னால் பார்க்கவே முடியாது, நம்ம வேணால் பண்ணலாம், நான் ஆல்ரெடி வந்து கீழ் வீட்டில் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் வந்து கேட்டு வாங்கினேன், அதே மாதிரி இப்போ கேட்டு வாங்கி இப்போயே நம்ம ரெண்டு பேரும் போய் அந்த நகையை மீட்டுட்டு வந்துடலாம் வா அப்படின்ற மாதிரி விஜயா வந்து கூப்பிடுறாங்க. ஆனால் இந்த ரோகிணி வந்துட்டு அதெல்லாம் வேணாம் ஆண்டி, இது வந்து மனோஜுக்காக நான் செஞ்சது, கண்டிப்பாக மனோஜ் வந்து தொழிலில் முன்னேறி அந்த நகையை மீட்டு தருவாருன்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது, அவர் வந்து அவ்வளோ உழைக்கிறாரு, அவரோட உழைப்புக்கு கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பெரிய ஐஸ் கட்டியாக தூக்கி தலையில் வச்சிடுறாங்க. உடனே இந்த விஜயா வந்து சொல்கிறாங்க, எல்லாம் இந்த முத்துவும் மீனாவும் பண்ண வேலை தான்மா, நீ வந்து பெரிய வீட்டிலேருந்து வந்திருக்க, பணக்கார குடும்பத்துலேருந்து வந்திருக்க, அதனால் உனக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வைராகியம் இருக்குது, புருஷன் கையால் தான் அந்த நகையை மீட்டு போட்டுக்கணும்னு நீ நினைக்கிற, ஆனால் இங்கேயும் சில ஜென்மங்க வந்து இருக்குங்களே, எப்படா ஓசியில் என்ன கிடைக்கும், எப்படா எல்லாத்தையும் வாங்கி சுருட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரியே வந்து இருக்காங்க. வேணும்னே தான் அவங்க வந்து இந்த ப்ராப்ளமை வந்து உனக்கு கொடுத்துருக்காங்க. நீயும் மனோஜும் நல்லா இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த மீனா தான் தூண்டி விட்டு முத்துவை இந்த மாதிரி செய்ய சொல்லியிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வெளியிலேருந்து ஸ்ருதி வந்து கேட்டுடுறாங்க. யாரை பற்றி ஆண்டி நீங்கள் பேசுறீங்க அப்படின்ற மாதிரி வந்துடுறாங்க. நான் யதார்த்தமாக தான் சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. நீங்கள் இல்லை, நீங்கள் வந்து மீனாவை தான் குறிப்பிட்டு வந்து சொன்னீங்க. ஏன் எப்போ பார்த்தாலும் வந்து மீனாவை எதையாவது நீங்கள் சொல்லிட்டே இருக்கீங்க? பணக்காரங்களா இருந்தால் தான் அவங்களுக்கு வைராகியம் இருக்குமா? ஏன் ஏழைங்களா இருந்தால் இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொன்னதும், நீங்கள் ஏன் வந்து மீனாக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்கிறாங்க. ஆன்ட்டி ஒன்றும் அந்த மீனிங்லலாம் சொல்லலை அப்படின்னதும், இந்த வீட்டில் தான் நானும் இருக்கேன், எப்போ பார்த்தாலும் மீனாவை வந்து ஆன்ட்டி வந்து ஏதாவது சொல்லிட்டே தான் இருக்காங்க. இந்த விஷயத்தில் மீனாக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, மீனாவை எதுக்கு அவங்க குறை சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. இல்லை மீனா சொல்லி தான் முத்து இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. முத்து எப்படி நடந்துப்பாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, அந்த மாதிரி தான் அவங்க வந்து பண்ணியிருக்காரு. அதை விட இந்த விஷயத்துல ரோகிணி மேலேயும் தப்பு இருக்கு அப்படின்றாங்க ஸ்ருதி. நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்றாங்க ரோகிணி. எங்க அம்மா தான் அப்பயே பணம் வேணான்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க வேணும்னே வந்து இந்த தாலி செயினை வந்து அடகு வச்சு நீங்க வந்து கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க ஸ்ருதி. உடனே அப்படியே ரோகிணிக்கு வந்து மூஞ்சில வந்து பேய் அடிச்ச மாதிரி ஆயிடுது. அப்படியும் வந்து சமாளிக்கிறாங்க. அப்படி உங்க அம்மா சொன்னாங்கன்னா அது உங்க அம்மாவோட பெருந்தன்மை, அதுக்காக நாங்க வந்து பணத்தை கொடுக்காம இருக்க முடியுமா, அப்புறம் எங்களோட பிஸ்னஸ் இது வந்து என்ன ஆறுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உடனே வந்து ஸ்ருதி வந்து சொல்றாங்க, வந்து நான் நிறைய டப்பிங் பேசியிருக்கேன், அதில் இந்த டாலி சென்டிமெண்ட்லாம் வரும்போது நான் வந்து என்னது இது சுத்த ஹம்பக்கா இருக்குன்னு நினச்சிருக்கேன், ஆனால் நம்ம வீட்லேயே இது நடக்கும்போது தான் தெரியுது இது எவ்வளோ எமோஷ்னல்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஸ்ருதி வந்து போயிடுறாங்க. நான் வரேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் கிளம்பிடுறாங்க. உடனே ரோகிணி வந்து அவங்க ஃப்ரெண்டு வித்யாட்ட பேசிட்டு இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி வந்து தாலி செயினை அடகு வச்சு கொடுத்தா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாம் நான் இப்படி பண்ணது ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வேற எப்படி வந்து ஸ்ருதியோட அம்மாவுக்கு பணம் கொடுத்துருக்க முடியும் அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்லும் போது உடனே வித்யா சொல்கிறாங்க, சரி அதான் அவங்க அம்மா பணம் வேணான்னு சொல்லும் போதே நீ விட்டுருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் இப்படி பண்ணதும் ஒரு விதத்தில் நல்லது தான், ஏன்னா இப்போ என் கழுத்தில் வந்து மஞ்சள் கயிறாறு இருக்கும் போதெல்லாம் மனோஜ்க்கு வந்து தோணும், சே நம்மளுக்காக நம்ம ஒய்ஃப் இதெல்லாம் பண்ணிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே வந்து அவனுக்கு ஒரு சிம்பத்தி இருந்துகிட்டே இருக்கும், அதை வந்து நான் பின்னாடி வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி சொல்கிறாங்க. பண்ணுறது எல்லாமே ஃப்ராடுத்தனம். இப்போ வந்து அவங்க ஃப்ரெண்டு வித்யாவே சொல்கிறாங்க, வர வர நீ பண்ணுறதெல்லாம் ஒவ்வொன்றும் பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, நீ வந்து இதில் வந்து பயங்கரமான ஆளாயிட்ட அப்படின்ற மாதிரி வித்யா வந்து சொல்கிறாங்க. உடனே அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து ரொம்ப டயர்டாக வந்து பூ கட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து வராங்க. இந்த மாதிரி இன்னைக்கு சவாரியே வரல மீனா அப்படின்ற மாதிரி சொல்லும் போது மீனா வந்து ரொம்ப டயர்டாக இருக்காங்க. என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்குன்னு தொட்டு பார்க்குறாங்க. ஜுரம் நெருப்பாக கொதிக்குது. இவ்வளோ ஜுரத்தோட நீ ஏன் வேலை செஞ்சுட்டு இருக்க, வா ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லும் போது இல்லைங்க அதெல்லாம் வேண்டாம் அப்படின்றாங்க. சரி நான் போய் மருந்து மாத்திரையாவது வாங்கிட்டுறேன், நீ போய் அந்த ரூமில் ரெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. லைட்டாக போய் மீனா வந்து அந்த ரூமில் படுத்தது தாங்க.
தொழிலதிபர் மனோஜும் ரோகிணியும் வந்து வராங்க. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரூமுக்கு போனால் மீனா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ரோகிணி ரோகிணி இங்கே வா, இங்கே பாரு, அவள் படுத்துட்டு இருக்கா அப்படின்ட்டு உடனே விஜயா வந்து பக்கத்து ரூமில் இருக்காங்க, அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. பாத்தியா, ரூமை பிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி போய் படுத்துட்டு இருக்கா, சேச்சே இப்படியெல்லாம் யார் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அண்ணாமலை வந்து வந்துடுறாரு. அண்ணாமலை வந்து வரும்போது என்ன இங்கே பிரச்சனை அப்படிங்கும்போது அங்கே பாருங்க, ரூமை பிடிக்கணுன்றதுக்காக வேணும்னே போய் படுத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, இல்லை காலையிலேயே அவரை டயர்டாக இருந்தா அதனால தான் ஏதாவது டயர்டாக இருக்குன்னு போய் படுத்திருப்பா, விடு பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் அவள் தூங்கட்டும், அவங்க தானே இந்த வாரம் ஃபுல்லாக அந்த ரூமில் வந்து தூங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னாலாம் வந்து வெளியில் படுக்க முடியாது, நான் வேலைக்கு போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து இல்லை வேணும்னே தான் பிளான் பண்ணி இவ இந்த மாதிரி பண்ணியிருக்கா, நேற்று வந்து மனோஜ் டயர்டாக இருக்குன்னு போய் தூங்கினால பாரு டேபிள் மேலே பூவெல்லாம் அப்படியே இருக்குது, அதை கூட கட்டாமல் இவங்க ரெண்டு பேரும் வர்றதுக்குள்ளார போய் கட்டில் பிடிச்சிக்கணுன்னு இந்த மாதிரி பண்ணியிருக்கான்னு ரொம்ப சீப்பாக பேசுகிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து வாயை மூடு, அவள் பாட்டிக்கு அவள் பேசாமல் தூங்கட்டும்னு ரூமில் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போயிடுறாரு. அதுக்குள்ளார இந்த விஜயா போய் மீனாவை எழுப்பி அப்படி இப்படின்னு திட்டி, உனக்கெல்லாம் ஜென்ரல் வார்டு தான் கேடு, நீ வந்து உனக்கு இந்த மாதிரி ரூமு ஏசி ரூமு இதெல்லாம் தேவைப்படுதா உனக்கு, ஜுரம்னா போய் படுக்க வேண்டியதானே, அதுக்கு உனக்கு ரூம் தான் தேவைப்படுதா, இந்த மாதிரி ஒரு சாக்கு சொல்லி ரூமை பிடிக்கிறியே உனக்குலாம் அசிங்கமாக இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. இது எல்லாத்தையுமே முத்து வந்து கேட்டுட்டுறாரு. வெளியிலேருந்து அவர் வந்துடுறாரு. அவன் ஜுரத்தோட மீனா கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து வெளியில விடுறாங்க விஜயா. இப்போ என்ன சொல்ல வந்தீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னடா அவளுக்கு வந்து ஜுரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன ரூம் பிடிக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லவும் அண்ணாமலையும் வந்துடுறாரு. என்ன அதுக்குள்ளார போய் மீனாவை எழுப்பிட்டியா, இப்போ தானே நான் சொல்லிட்டு போனேன் அப்படின்ட்டு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. அப்பா மீனா வந்து எழுப்புனது மட்டும் இல்லாமல் இந்த பெரிய மகாராஜா வந்து இருக்கார்ல, அந்த ரூம் வந்து அவருக்கு தான்றதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது ரவியும் ஸ்ருதியும் வந்துடுறாங்க. டெய்லி இந்த ரூம் பிரச்சனையே பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, அடுத்த வாரம் உங்கள் டேர்னில் அப்போ வந்து உங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன், 1 வீக் நான் போய் எங்கள் மம்மி வீட்டில் ஸ்டே பண்ணிப்பேன் அப்படின்னு வந்து விஜயா வந்து ஐயோ என்னதுமா நீ இப்படி சொல்கிற, ரூமுக்காக சம்மந்தி அம்மா நீ வந்து அங்கே போய் தங்கினா சம்மந்தி அம்மா என்ன நினைப்பாங்க அப்படின்றாங்க. பின்ன என்ன பண்ணுறது, நாங்களும் அப்படி தான் பண்ணணும், நாங்களும் ஏதாவது போய் ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்கிட்டு வரோம்னு இந்த மனோஜ் ஜோடியும் சொல்லுது. உடனே போச்சு போச்சு, இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற வேலையால் என் பசங்கள்லாம் வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்கிறாங்க, ஏன் இவங்களால ரூம் இல்லாமல் படுக்கவே முடியாதா அப்படின்ற மாதிரி மறுபடியும் திட்டுறாங்க. உடனே அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, அதோ பாரு இன்னைக்கு மீனாக்கு ஜுரமாக இருக்குது, மீனா நீ ஒன்று பண்ணுமா, நீ போய் விஜயா கூட என் ரூமில் படு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. உடனே விஜயா வந்து அப்படியே வந்து என் கூடயா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து முறைக்கிறாரு, பேசாமல் இருந்துடுறாங்க. முத்து வந்து என் கூட இந்த ரூமில் தூங்கட்டும் அப்படின்னா அப்போ நான் எங்கே படுக்கிறது அப்படின்றாரு மனோஜ். நீயும் எங்களோட இந்த ரூமில் படுத்துக்கோ அப்படின்றாங்க. அப்போ ரோகிணி அப்படின்றாங்க. ரோகிணி வந்து அவங்க அம்மா கூட அங்கே படுக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னால் ரோகிணி இல்லாமல் தூங்க முடியாதுன்னு சொல்கிறாரு மனோஜ். உடனே எல்லாரும் கேவலமாக பார்க்குறாங்க.
பேசாமல் போடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லாம் போயிடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனா ரூமில் தூங்க போகும்போது மறுபடியும் விஜயா திட்டுறாங்க. தராதரம் இல்லாததெல்லாம் என் கூட இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதோட வந்து தொடரும் போட்டு நாளைன்னு காட்டுறாங்க. ரோகிணி பக்கத்தில் படுத்துட்டு இருக்காங்க. விஜயா பயங்கரமாக கொரட்டை விடுறாங்க. அந்த கொரட்டையை நிறுத்துறதுக்கு வந்து ரோகிணி படாத பாடு படுறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. நல்லா சுறுசுறு விறுவிறுன்னு போயிட்டுருக்கு சிறகடிக்க ஆசை. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.